அதாவது மௌத்தா போய் ஒரு நாள் முன்பாக ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் உள்ள எல்லா பொருளும் சதக்கா செஞ்சாங்க. தானதம், தட்டுப்புட்டு, சாமான், ஆயுதம் எல்லாத்தையும், உருக்கு சட்டை எல்லாத்தையும் தர்மம் செஞ்சாங்க. கொஞ்சம் சாப்பாட்டுக்கு மட்டும், அன்றைய தேவை சாப்பாட்டுக்கு மட்டும் வச்சுட்டு எல்லா பொருளும் டோட்டலா வீட்டை கிளீன் ஆகிட்டாங்க. எந்த தலைவராவது பண்ணுவாரா? தான் வீட்டுக்கு எதுவுமே விட்டு வைக்கல, எல்லாத்தையும் தர்மம் செஞ்சுட்டாங்க. இது ஞாயிற்றுக்கிழமை, சுருக்கமா சொல்றேன். அடுத்து திங்கட்கிழமை, அதாவது மௌத்தா போற அன்னைக்கு திங்கட்கிழமை கிட்டத்தட்ட 16 வக்து அபூபக்கர் தான் தொழு வச்சாங்க. வெள்ளி சனி 10 நாள், வெள்ளி சனி ஞாயிறு 15 வக்து. அதுக்கு முன்பாக வியாழக்கிழமை நைட்டு இஷா அபூபக்கர் தான் தொழு வச்சாங்க. 16 வக்து தொழு வச்சுட்டாங்க. இப்போ 16 வக்து அன்னைக்கு திங்கட்கிழமை காலைல ஃபஜ்ரும் அபூபக்கர் தான் தொழு வைக்கிறாங்க. சலாசம் ஹயாத்தா இருக்கும் போது 17 வக்து அபூபக்கர் சித்திக் தான் தொழு வச்சாங்க. அப்போ ஃபஜ்ர் தொழு நடக்குது. ஃபஜ்ர் தொழு நடந்துருக்கும் போது சலாசலம் தொழு நடந்துட்டே இருக்குது. அபூபக்கர் தொழு வச்சுட்டே இருக்காங்க. வச்சுட்டு இருக்கும்போது சலாசலம் அந்த ஸ்கிரீனை தூக்கி லைட்டா பாக்குறாங்க. பார்த்த உடனே எல்லா சஹாபாக்களும் ஒண்ணுமே புரியல, அப்படியே ஆனந்த பரவசம் அடைஞ்சிட்டாங்க. அந்த தூக்கணுமே அந்த சலாசம் ஒளி எல்லா சஹாபாக்களும் தெரிஞ்சு போச்சு. நாயகம் வரப்போறாங்கன்னு சொல்லி எல்லா சஹாபாக்களும் தொழுகையில் இருக்கும் போதே முகத்தை திருப்பிட்டாங்க. எங்க நடக்குமா? தொழுகை நடந்து கொண்டே இருக்குது. அபூபக்கர் இமாமத் செஞ்சுட்டே இருக்கிறாங்க. எல்லா சஹாபாக்களும் அப்படியே திரும்பிட்டாங்க. சலாசம் பார்த்து திரும்பிட்டாங்க. சலாசம் ஒரு புன்முறுவல் பூக்குறாங்க. என்ன புருவல்? அதுக்கு என்ன அர்த்தம் சொன்னா, என்னுடைய எல்லா உம்மத்துகளும் எல்லா சஹாபாக்களும் ஒற்றுமையா ஒரே அணி நிக்கிறாங்களே, ஒற்றுமையா இருக்காங்கன்னு சொல்லி சலாசம் புன்முறுவல் பூத்தாங்க. அப்போ அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு பின்னாடி வர ஒரு காலம் பின்னாடி எடுத்து வைக்கிறாங்க. அப்ப சலாசம் கையை காட்டாங்க, அபூபக்கர் சலாத்தை தொழுகை பரிபூர்ணமாக்குங்கன்னு சொல்றாங்க. திருமண தொழுகை முடிஞ்சிரும். ஆனா சலாசம் பார்த்து சஹாபாக்க திருமண போதும் தொழுக முடியல, தொழுகை நிறைவேத்துங்கன்னு சொல்றாங்க. இப்படி லொஹர் தொழு ஃபஜ்ர் தொழு முடியுது. எல்லா சஹாபாக்களும் சலாசம் நார்மல் ஆயிட்டாங்க சொல்லி எல்லாம் அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சாங்க. லொஹாவுடைய நேரம், அதாவது ஒரு 10-11 மணி இருக்கும். சலாசம் அன்னைக்குதான் ஃபாத்திமா ரொம்ப நோய் அதிகமாச்சு. ஃபாத்திமா வீட்டுல கதவு தட்டுறாங்க. ஐஷா கதவை தட்ட உடனே ஒரு நபர் வர்றாரு. அப்போ ஃபாத்திமா சொல்றாங்க, என் தந்தையை பார்க்க முடியாது, ரொம்ப கஷ்டமா இருக்குது, போங்க அப்படி. திரும்ப தட்ட, நான் பார்த்தே ஆகணும், தொடங்க அப்படின்னு தட்டுறாரு. ஃபாத்திமா திறக்கவே இல்லை. அப்ப சலாசம் சொல்றாங்க, அப்போ ஃபாத்திமா அவரை உள்ள விடுமா, அவர் மலக்குல் மௌத், யார்கிட்ட உள்ள கேட்ட இது வரைக்கும் கேட்டு வந்த பழக்கமே அவர் கிடையாது, முத முதல்ல என்கிட்ட கேட்டு வர உள்ள விடுங்க சொன்ன உடனே ஃபாத்திமாவுக்கு ரொம்ப அழுக, ஓடி வந்து சலாசம் மடியில கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. சலாசம் கேட்கறாங்க, மலக்குல் மௌத்து கேட்கறாங்க, மலக்குல் மௌத்தே நீங்க என்ன பார்க்க வந்தீங்களா, என் உயிரை கைப்பற்ற வந்தீங்களா அப்படி கேட்கறாங்க. அப்ப சலாசம் கேட்கறாங்க, என்ன பார்க்கறதுக்காக வந்தீங்களா, என் உயிரை கைப்பற்ற வந்தீங்களா அப்படி கேட்கும் போது மலக்குல் மௌத் சொல்றாங்க, கனிவான வார்த்தையில, நாயகமே உங்களை நான் பார்க்கதான் வந்தேன், நீங்க அனுமதித்தால் உங்க ரூஹை நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு கேட்ட போது சலாசம் கேட்கறாங்க, ஒரே விஷயம் எனக்கா கேட்பீங்களா? சொல்லுங்க அப்படின்னு கேட்கறாங்க. ஒரு அல்லாட்ட போய் கேளுங்க, ஒரு நண்பனோட உயிரை வாங்குறதுக்கு இன்னொரு நண்பனுக்கு எப்படி மனசு வந்துச்சுன்னு கேளுங்க என்பதாக சொல்ல மலக்குல் மௌத் அல்லாட்ட போய் கேட்கிற, அல்லாஹ் திரும்ப சொல்றான், ஒரு நண்பனை பார்க்க இன்னொரு நண்பனுக்கு ஆசை இல்லையா, என்ன பார்க்க நாயத்து ஆசை இல்லையா, வர சொல்லுங்க அப்படின்னு சொல்ல சலாசம் என் உயிரை எடுத்துக்கன்னு சொல்றாங்க. கட்ட வந்து ரூஹு பெரிய சம்பவம், சுருக்கமா சொல்ற நேரம் கருதி கட்ட நல்லா ரூஹு.